அடுத்த நாள் காலையில karthigaideepam. Nandini மாமியார் ராமாயி சொன்னாங்க, வேலைக்கு போற மருமகளே, நாளைக்கு karthigaideepam, வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்யணும் என்ன? நாளைக்கு ஒரு நாள் உன்னோட ஆபீஸ்க்கு லீவ் போடு. அத்தை, அது வந்து நாளைக்கு எனக்கு முக்கியமான ரிவ்யூ மீட்டிங் இருக்கு. அத்தை, சாயந்தரம் தானே விளக்கு வைப்பாங்க, நான் சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறேன். சாயந்தரம் தான் விளக்கு வைக்கணும்னு எனக்கும் தெரியும்டி அம்மா. வீடு வாசல் யாரு சுத்தம் பண்றது? அத்தை, அது அது வந்து நான் சரி, நான் அவர்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து நந்தினி தன்னோட பெட்ரூமுக்கு வந்தா. எங்க நாளைக்கு karthigaideepam, வீடு வாசல் சுத்தம் செய்யணும்னு அத்தை லீவ் போட சொல்றாங்க. நாளைக்கு எனக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் என்ன பண்ணட்டும்?
ஓ அப்படியா, வீடு வாசல் சுத்தம் செஞ்சே ஆகணுமா? சரி, நான் நாளைக்கு லீவ் போடுறேன். அம்மாவும் நானும் சுத்தம் பண்றோம். நீ மீட்டிங் முடிச்சுட்டு சீக்கிரமா வந்துடு, என்ன?
நீங்க சொல்றது சரிதாங்க, ஆனா நீங்க இங்க இருந்து நான் வேலைக்கு போனா அத்தை என்ன திட்ட மாட்டாங்களா?
அந்த கவலை உனக்கு எதுக்கு, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில வேலைக்கு போற புள்ளைய கல்யாணம் பண்ணுனது தப்பா போச்சு. நேரமா ஏந்திரிக்க மாட்டேங்கிறா, வாசல்ல தண்ணி போட்டு கோலம் போட மாட்டேங்கிறா, எல்லா வேலையும் நான் தான் பண்றதா இருக்குது. இன்னைக்கு லீவு போடுவாளா மாட்டாளா? எல்லா வேலையும் என்னோட தலையில கட்ட போறாளோ என்னவோ. அப்படி திட்டிட்டு இருக்க மருமகள் நந்தினி பெட்ரூமை விட்டு வெளியே வந்தா. என்னம்மா மருமகளே, என்ன பேசுனீங்க? என்ன லீவ் போட்டுருவியா? அத்தை, அது வந்து அவரு ஆபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கிறேன்னு சொன்னாரு, அதனால நான் வேலைக்கு போறேன் அத்தை. அப்படி சொல்லிட்டு மருமகள் நந்தினி அங்க இருந்து போக, அடே சின்ராசு கண்ணா, நீ எதுக்குப்பா ஆபீஸ்க்கு லீவ் போடுற? நீ வீடு வாசல் சுத்தம் செய்ய போறியா? அப்பா ஈஸ்வரா, பெத்த வயிறு இங்க பத்துதே. இத்தனை வருஷத்துல என்னோட பையன் சுடுதண்ணி கூட காய வச்சது இல்லையே, வந்த மருமக இப்படி பண்றாளே, இந்த கொடுமையெல்லாம் யாருப்பா கேப்பா? ஐயோ சின்ராசு.
ஏமா காலையிலே கத்திக்கிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு?
கண்ணா, நீ வீடு சுத்தம் செய்யறியா? வேண்டாம்ப்பா, நானே பாத்துக்கிறேன், நீ வேலைக்கு போ.
அம்மா உனக்கு வயசாகுதுல, நான் உதவி பண்றேன், இதுல என்ன இருக்கு? நம்ம வீடு நாம தான் சுத்தம் செய்யணும், பக்கத்து வீட்டுக்காரனா வருவான்.
அது இல்ல கண்ணு, உன்னோட பொண்டாட்டி இருக்கால, அவ வரமாட்டாளா?
அம்மா, அவளுக்கு முக்கியமான வேலை இருக்குதா? என்ன இதுல விடுமா, சும்மா ஏதாவது பேசிக்கிட்டே போமா, போய் தொடப்பத்தை எடுத்துட்டு வாமா, நான் பாத்துக்கிறேன்.
கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி மாத்திட்டாளே. வீடு துடைக்கிற வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டா. இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ ஈஸ்வரா. அம்மா பையன் ரெண்டு பேரும் வீட்டை சுத்தம் செய்ய ஆரம்பிச்சாங்க. சின்ராசு அப்பா வயல் வேலைய முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாரு. ஏங்க பாத்தீங்களா, நம்மளோட பையன் வீடு வாசல சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த கூத்தை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இப்பதான் என்னோட பையனை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு. குடும்பத்துக்காக விட்டு கொடுத்து போறான் பாரு, அவன் நல்லா இருப்பான்.
நீ ஒரு ஆளுன்னு உன்கிட்ட சொன்ன பாரு. போயா போ, டீ ரெடியா இருக்கு, குடி நல்லா. ஒரு நாளைக்கு 10 டீ கேக்குது உனக்கெல்லாம். சாயந்தரம் ஆனதும் மருமகள் நந்தினி ஆபீஸ் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அட, வீடு பளிச்சுன்னு இருக்குது அத்த. என்னாலதான் ஹெல்ப் பண்ண முடியல, சாரி அத்த. மருமகளே, விளக்குனாவது வைப்பையா இல்ல அதையும் என்னோட பையன்தான் வைக்கணுமா? அத்தை கோச்சுக்காதீங்க அத்தை, அந்த ஆபீஸ் வேலை அப்படி, உடனே ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். இது எங்க போய் முடிய போகுதோ ஈஸ்வரா. ஒரு வழியா எல்லாரும் விளக்கு வச்சு கார்த்திகை தீபத்தை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. சின்ராசு பண்ணது சரியா தப்பான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.